ஏர்டெல் தொண்ணூறு நாட்களுக்கு இலவச unlimited டேட்டா ஆஃபர் பண்ண போறாங்க. ஏர்டெல் தொண்ணூறு நாட்கள் இலவசம் அன்லிமிட்டெட். இந்த விஷயங்கள்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்று எப்பவுமே வந்து மேட்சாக இருந்ததில்லை. அதுவும் ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் கூட. ஸோ இந்த பிளானை பற்றின இன்னும் பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்ல தமிழ் டெக் சேனல் மூலயமாக இன்னும் பல tech வீடியோஸ் கொண்டு வரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களுடைய அஃபிஷியல் Facebook மற்றும் ட்விட்டர் ஐடி இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் புதிதாக ஒரு பிளான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட டைட்டில் என்ன அவங்க கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா free data for ninety days unlimited அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. unlimited டேட்டா இலவசமாக தொண்ணூறு நாட்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏர்டெல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த பிளான் உங்களுக்கு வேணும்னா பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நீங்கள் புது ஏர்டெல் கஸ்டமராக இருந்தாலும் இந்த பிளான் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், இந்த இலவச அன்லிமிட்டெட் டேட்டா பேக் அப்படின்றது முற்றிலும் இலவசம் கிடையாது. இதுக்கு நீங்கள் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும் பழைய கஸ்டமராக இருந்தால். புது கஸ்டமர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி நீங்கள் ரீசார்ஜ் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அன்லிமிட்டெட் டேட்டா வந்து வழங்கப்படும் அப்படின்னு ஏர்டெல்ல சொல்லியிருக்காங்க. இந்த பிளான்ல நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்கள் கொஞ்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ரீசார்ஜ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணணும் பழைய கஸ்டமராக இருந்தால். புது கஸ்டமராக இருந்தால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அன்லிமிட்டெட் டேட்டா உங்களுக்கு கம்பல்சரி அன்லிமிட்டெட் டேட்டா ஃபுல்லாக கிடைக்கும். இந்த தொண்ணூறு நாட்களுக்கும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் டேட்டா கம்பல்சரி கொடுத்துருவாங்க. பட் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ரீசார்ஜ் பண்ண உடனே உங்களுக்கு முதல்ல பதினைந்து ஜிபி மட்டும்தான் ஆஃபர் பண்ணுவாங்க. அந்த அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக அந்த பதினைந்து ஜிபியை வந்து நீங்கள் எப்போ வந்து யூஸ் பண்ணி முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு பதினஞ்சு ஜிபியை எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கிக்கலாம். அந்த பதினைந்து ஜிபியும் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம், அதாவது மொத்தம் முப்பது ஜிபி நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சிட்ட உடனே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெட்வொர்க் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக்காக ஃபோர் ஜில இருந்து டூ ஜிக்கு ஷிஃப்ட் பண்ணிடும். நீங்கள் பே பண்ணக்கூடிய ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய டேட்டா ஃபோர் ஜி ஸ்பீடில் முப்பது ஜிபி முப்பது ஜிபி மூன்று மாதத்துக்கு உங்களுக்கு அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு எக்ஸிஸ்டிங் ஏர்டெல் கஸ்டமராக இருந்தால் இந்த பிளான் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். reliance சொல்லக்கூடிய ஒரு ஜிபி ஐம்பது ரூபாய் டேட்டாவை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு ஐந்து ஜிபிக்கு மேலே யூஸ் பண்றவங்களுக்கு இந்த பிளான் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? reliance jio வோட போட்டிக்கு இந்த ஏர்டெலோட ஆஃபர் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும்? நீங்க ஒரு ஏர்டெல் யூசராக இருந்தால் இந்த பிளானை நீங்க ரீசார்ஜ் பண்ணுவீங்களா, இல்லை நீங்க இந்த பிளானுக்காக ஏர்டெலுக்கு மாறுவீங்களா? உங்களுடைய கருத்து இந்த ஏர்டெல் ஆஃபரை பற்றி என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு சொல்லுங்க.
எது எப்படி நடந்தாலும் jioவோட போட்டியில் நமக்கு நல்ல விஷயம் நடந்தால் சந்தோஷம் தான். Tamil Tech YouTube சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல் சிம்பிள் இருக்கும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் டெக்ல எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ நாங்கள் அப்லோட் பண்றோமோ உடனுக்குடன் உங்களுக்கு அதோட அப்டேட் கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்கள் கூட அஃபிஷியலாக ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஏர்டெல்ல புது ஆஃபர் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல இன்னும் மேலும் பல தகவல்கள் உடனுக்குடன் வந்து டெக்னாலஜி பற்றின செய்திகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய Facebook மற்றும் ட்விட்டரோட அஃபிஷியல் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் எங்களை Facebookல லைக் பண்ணிக்கலாம், Twitterல ஃபாலோ பண்ணிக்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.